தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வாக்கியம் சொல்கிறது, உன் வழிகளெல்லாம் நான் நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். ஒரு அற்புதமான எனக்கு பிடித்த வசனம். அநேக முறை இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு பிரசங்கம் செய்திருக்கிறேன். இந்த நாளிலே இந்த வசனத்தை உங்களோடு பேசுவது மிகுந்த மகிழ்ச்சி. விண்துளிகளை பார்த்து கொண்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. கடந்த மூன்று வருஷமாக இந்த விண்துளிகள் என்ற ஒரு சத்தியத்தை சொல்லும்படியாக தேவன் செய்த கிருபைக்காய் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளின் செய்தியானது பாதுகாப்பான பயணம். ஒவ்வொருவரும் நாம் காலையிலிருந்து வெளியே செல்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் கல்லூரிக்கு செல்கிறார்கள் அல்லது பள்ளிகளுக்கு செல்கிறார்கள். நாம் வெளியே போகும்போது நம்முடைய பயணம் எப்படி இருக்கிறது? பாதுகாப்பான பயணமாக இருக்கிறதா? அது நிச்சயமாகவே ஆண்டவர் ஒரு பாதுகாப்பான பயணமாக மாற்றுகிறார். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வாக்கியம் சொல்கிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் சென்னையில் இருந்தார். இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு நண்பர், அவரோட கூட பேசி பழகிய நாட்கள் உண்டு. அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்தார். இரண்டு பேரும் சத்தியத்தை குறித்து பகிர்ந்து கொண்டோம். ஒரு நாள் என்னிடம் கிறிஸ்துவை குறித்து பேசும்போது மிகுந்த ஒரு வேதனையோடு சொன்னார், நானும் அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் மகனுமாய் ஆலயத்திற்கு சென்றோம். புது வருஷத்திற்கு ஆலயத்துக்கு சென்றோம். அந்த மகன் தனியாக பைக்கிலே சென்றார், மற்றவர்கள் அவர்கள் காரில் சென்றாங்க. புது பைக் வாங்கி கொடுத்து அந்த மகனுக்கு முதல் வருஷமாய் அந்த டூ வீலரை ஏற்றிக்கொண்டு அவன் செல்கிறான். ஆலயம் செல்கிறார்கள். ஆலயம் முடிந்தது, சந்தோஷமாக அந்த ஆலயம் முடிந்து வீட்டுக்கு திரும்பினார்கள். இவர்கள் காரிலே ஓட்டி கொண்டு வந்தார்கள். அந்த பையன் மகன் வந்து இரண்டு சக்கர வாகனத்திலே வந்து கொண்டிருந்தார். இவர் வந்து சேர்ந்தார்கள். ஒரு மணி நேரமானது, காலதாமதமானது, மகன் வரவில்லை என்று சொல்லி சில மணித்துளிகள் கழித்து ஃபோன் வந்தது. தன்னுடைய தகப்பனாருக்கு தன்னுடைய மகன் டூ வீலரிலே மோதி ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸாக இருக்கிறார் என்று சொல்லி ஃபோன் வந்தது. பதறடித்து சென்றார்கள். அந்த மகன் அங்கு மரித்து போயிருக்கிறான். அவருக்கு கோபம் வந்தது. ஒன்றாம் தேதி ஆலயத்திற்கு போயிட்டு தானே வந்தோம், ஏன் ஆண்டவர் என்னுடைய மகன் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி என்னிடம் கேள்வி கேட்டார். ஆனால் நாம் எப்படி செல்கிறோம் என்பதை தெரியாமல் நீங்கள் நானும் பலவிதமான தவறான ஒரு முடிவு எடுக்கிறோம்.
அப்படிப்பட்ட ஆலோசனை கேட்காமல் நாம் எப்படி செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஞானத்தை தருகிறார். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. நாம் செய்கின்ற தவற்றை ஆண்டவர் மேல் பழியில் போடக்கூடாது. எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் என்ன தீர்மானிக்கிறோம் என்பதை தேவனுக்கு தெரியும். ஆரம்பம் முதல் முடிவரை நாம் தேவன் எல்லாவற்றையும் நமக்கு பார்த்து கொடுக்கிறார். நல்லது எது கெட்டது என்று ஆண்டவருக்கு தெரியும். எனவே அதில் நீங்கள் நானும் ஆலோசித்து அந்த வழிகளிலே செல்ல வேண்டும். எது பாதுகாப்பான வழி அதிலே செல்ல வேண்டும். அப்போது தேவன் நடத்துகின்ற ஒரு காரியம் அவர் நம்ம நடத்துகிறார். என்ன எப்படி நடக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் நமக்கு பாதையை காட்டுகிறார். அப்போதுதான் பாவத்திலும் துன்பத்திலும் விழாமல் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். இக்கட்டிலிருந்தும் விபத்திலிருந்தும் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். அப்புறம் சில வேளை நாம் இக்கட்டான நேரங்களில் நாம் தேவனை மறந்து போகிறோம். பாதுகாப்பான சமயங்களில் அவரை மறந்து போகிறோம். மகிழ்ச்சியான வேளைகளில் தேவனை நாம் தேட மறந்து போகிறோம். மகிழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகிறோம். இக்கட்டான சமயங்களில் நமக்கு தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொடுக்கிறார். நல்லா யோசித்து பாருங்க. நமக்கு ஜீவனை தருவதோடு உறவாட நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து ஜீவனை உயிர்ப்பிக்கிற தேவனுக்கு நேரம் செலவு செய்ய மாட்டோம். உலக இச்சைகளிலும் தேவையில்லாத காரியத்திலும் எத்தனையோ முறை நான் ஃபோன்களிலும் எத்தனையோ முறை சினிமாவிலையும் எத்தனையோ முறை சீரியலும் எத்தனை முறை நம்ம எத்தனை சர்ச்சைக்கு போய் எத்தனை பிரசங்கம் கேட்டாலும் மீண்டும் மீண்டும் அதே தவற்றை தான் செய்கிறோம். நமக்கு ஜீவனை பாதுகாக்கின்ற தேவனுக்கு நேரத்தை செலவு செய்ய மாட்டோம். அநேக முறை நம்ம நேரத்தை தவறாக செலவு செய்கிறோம். அந்த ஒரு ஐக்கியத்தை வர வேண்டும். பள்ளியிலே நீங்கள் நானுமாக ஜபிக்க அனுமதிப்பதில்லை. ஜெபிப்பதும் தேவன் ஜீவிக்கிறார் என்றதை நீங்கள் நானும் ஆண்டு சொல்கிறார். உம் சித்தம் படியாகட்டும் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். எதை செய்தாலும் ஆண்டு சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆண்டுடைய சித்தம் என்ன, என்னுடைய படிப்பு என்ன, என்னுடைய வேலை என்ன, என்னுடைய திருமணம் என்ன, எல்லாவற்றும் ஆண்டுடைய சித்தம். ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டும். அப்போ தான் ஆண்டவர் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். நம்முடைய சித்தத்தை மாதிரி செய்வதெல்லாம் கஷ்டமான ஒரு காரியம். ஆண்டுடைய என்னுடைய சித்தம் இது, நீ நடத்தும் என்று சொல்லி அவர் சமூகத்தில் கேட்க வேண்டும். தேவன் நிச்சயமாகவே அது அழகாக மாற்றிக் கொடுப்பார். அநேக வேளை நீங்கள் நானும் தவறாக நினைத்துக் கொள்கிறோம். தீய எண்ணங்களை நீங்கள் நானும் நினைக்க வேண்டாம். தேவனை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாகவே அவர் சரியான பாதையிலே நம்மை நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு தேவன் எப்பொழுதுமே நினைச்சு கொள்வோம். மகிழ்ச்சியான நேரம் மாத்திரமல்ல, துன்பமான நேரத்திலையும் அந்த தேவனை நினைச்சு கொள்ளும்போது நிச்சயமாக இந்த நம்முடைய பயணம் ஒரு பாதுகாப்பான பயணம் இருக்கத்தக்க தேவன் கிருபை செய்வாராக. God bless you.